என்ன சாமானு எனக்கிட்டே.
உனு சாமான்.
நீ என்னமோ கால்ல வதி வதே வதே சுவாமி.
யாரு? எவ்வளவு ஊருக்கு எவனும் போய் போய் உன் தொன்னை எடுக்கிறதா நானு?
கவுண்டரியா?
ஆச்சா. ஏய், நானும் அடிக்கிறவனே அப்பா.
கவுண்டரியா? இந்த தொன்னி மகிமை கவுண்டரியா?
என்ன மகிமை?
என்ன அது மகிமை?
ஏய்.
தோட்டி தொன்னெடுத்தா தொன்ன பாசம் கையில எடுத்தா. ஆமா. ஏய், இது ஒரு ஸ்டைலு.
என்ன ஸ்டைலு?
ஆமா, கவுண்டரே.
அம்மா, தண்ணி அடிக்காத கூதி மகனே.
எங்கடா இதை மாட்டுறது டேய்?
எங்கனா மாட்டிக்க, கோமணத்துக்கு கீழே மாட்டிக்க.
ஏய், மாட்டுறா.
மாட்டிக்க, இங்க அங்க மாட்டிக்க.
எப்படிடா மாட்டி காட்டுற?
ஆணிங்க உனக்கு இது.
நீ எப்படி மாட்டுறத மாட்டி காட்டுற?
ஏய், நான் தொடக்கூடாது, ஐயோ.
பாத்தாடா?
ஆஹா.
பாத்தாடா, எப்படி
உனக்கு கேட்ட கூதி மகனே.
எப்படி மாட்டிக்கிறனா?
எப்படி இப்படிதான் மாட்டுறதா?
ஆமா, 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 ஆமா. அப்பா, அப்பா. கவுண்டரியா?
ஆ?
யார் இப்ப தோட்டியா?
நீ தான் தோட்டி.
தோட்டி எடுக்கிறோம், தொன்னு கையில எடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ, நான் தெரியாம எடுத்துட்டேன். எங்க, யோ?
சாமி.
ஆ.
ஐயோ, சாமி தேவா.
ஏய், என் குழம்பே கெட்டு போச்சே, யோ, நான் தொன்னை கையில் போடக்கூடாது.
தோட்டி தொன்னு எடுத்தான், தொன்ன பாசம் கையில எடுத்தான். ஏ, தோட்டி தொன்னு எடுத்தான், தொன்ன பாசம் கையில எடுத்தான். ஏய், எதோ என் கையில இந்த தொன்னை காணோம். ஆ? எதுடா தொன்னி என் கையில, டேய்?
தொன்னை லவடா இருக்குது.
ஆ? கவுண்டரியா?
ஆ?
கவுண்டரியா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ எட்டேரப்பா.
கவுண்டரியா?
Don't touch me.
இங்க பாரு. நாங்களாம் சும்மா அடிச்சுக்க வேணாம்.
நீ சும்மா இல்ல.
நாங்களாம் பெரிய ஆளுங்க.
பார்த்தாலே தெரியுது, நீ மாட்டிக்கிறதுக்கும், ஸ்டைலுக்கும், அடிக்கிறதுக்கும்.
இங்க பாரு. அடா, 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 அடா.
3 ஏக்கரா கத்தாழைக்கு எனக்கு இந்த அடி?
கவுண்டரியா, இத பார்த்தா, அடாடாடா, என்ன அழகா கவுண்டரியா.
ஆ? ஏய், முட்டக்கூடாதே என்ன? நீ பறைய.
யாரு?
நீ பறைய.
என்னையா?
ஆமா.
ஐயா, பறைய, பறைய, என்ன?
அம்மா.
எப்படி மகள் அடிச்சு?
யோ, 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 யோ.
ஏ சாமி.
என்ன?
என்னை பார்த்து பறைய, பறைய என்று பரிகாசம் பேசுறியா?
என்று பரிகாசம் பேசுறியா? சாமியா, என்னைய போய் பரியா பரியான்னு பேசுறியே.
என்ன எனக்கு கவனம் நானியா?
ஒன்றியா உங்க அம்மாளுக்கு நான் அடிச்சேன், உங்க அக்காளுக்கு நான் அடிச்சேன்.
ஐயோ, எனக்கு பொழமே கெட்டு போச்சியா. நான் பொழப்பே வீணா போச்சு.
கவுண்டரியா கவுண்டரியா, உங்க அம்மாளுக்கு நான் அடிச்சேன், உங்க அக்காளுக்கு நான் அடிச்சேன்.
என்னமோ எங்க அம்மாளுக்கு அடிக்கிறேன்றிய. எங்க அம்மாளுக்கு அடிக்கும் போது எங்க அப்பா எங்கடா போட்டான்? தேவடியா.
சாமி, அது மட்டும் இல்ல, உங்க அக்காளுக்கு நான் அடிச்சேன், தங்கச்சிக்கு நான் அடிச்சேன். உங்க அக்காளுக்கு நான் அடிச்சேன், தங்கச்சிக்கு நான் அடிச்சேன். உன் தங்கச்சிக்கு நான் அடிச்சேன், பொட்டாட்டிக்கு நான் அடிச்சேன். நான் அடிச்சேன், நீ பிறந்து நாகரிகத்தை பேசுறியா?
எப்பா சாமி, நான் நாலு
சாமி, சாமி, உங்க அம்மாளுக்கு நான் அடிச்சோம்,
பேர் முன்னாடி நிக்கிறதால போயிடுறதா?
உங்க அக்காளுக்கு நான் அடிச்சோம், உங்க பாட்டிக்கு நான் அடிச்சோம், ராஜா உங்க தங்கச்சிக்கு நான் அடிச்சோம், உன் பொண்டாட்டிக்கு நான் அடிச்சோம்.
ஐயோ சாமி, அம்மா ஆரா எப்பா தோட்டி,
நான் அடிச்சு நீ பிறந்து நாகரிகத்தை பத்தி பேசுறியா சாமி?
ஐயோ எங்க அம்மாளுக்கு அடிச்சுன்ற, எங்க அக்காளுக்கு அடிச்சுன்ற, எங்க அம்மாளுக்கு அடிச்சுன்ற, எங்க பாட்டுக்கு அடிச்சுன்ற, எங்க வீட்டுக்காருக்கு அடிச்சுன்ற மரா.
சாமி,
ஏண்டா எப்பா எனக்கு குழந்தைய கெட்டு போச்சு. நாலு பேர் என்ன சொல்லுவாங்க?
அடிச்சு அடிச்சு எல்லாம் அடிச்சோம் சாமி.
அடிச்சு அடிச்சுன்னா கையில கீழ அடிச்சுட்டு போற.
ஏ சாமி, அது கிடையாது.
என்ன அடிச்ச?
உங்க பாட்டிக்கு, உங்க அம்மாளுக்கு, உங்க அக்காளுக்கு, உங்க தங்கச்சிக்கு, உங்க பொண்டாட்டிக்கு
ஆஹா, என்ன அடிச்ச? சொன்னமுன்னா சாமி இன்னொரு வாட்டி இந்த காதால நான் கேட்கறதில்ல.
என்ன அடிச்சுன்னு தெரியுமா? என்ன அடிச்சுன்னு தெரியுமா?
என்ன அடிச்ச?
கல்யாணம் பண்ணுங்களே தானே.
ஆமா,
கல்யாணம் பண்ணும் போது முன்னாடி பலிகை அடிச்சது யாரு?
படிக்க அடிச்சதா சொன்னா. நானே எங்க அம்மாளுக்கு அடிச்சேன். எங்க அம்மா எங்க அப்பா இல்லாத வேலை நீங்க அடிச்சுட்டு வந்து நினைச்சிட்டு நானு
பலிகடி சாமி.
அதான் மட்டும்
மனுஷனா பிறந்தா எத்தனையோ பெருமையோ கொதோ சாமி.
உன் பெருமைய சுண்ணிய வைக்க
எந்தர நீ அம்மா தொல்லாக நான் துண்ணிமா இல்ல பெருமை ஏதோ சொல்றாங்க பரதேசி, நான் சும்மா சொல்லக்கூடாது.
என் அம்மா ஜங்க் ஃபுட் தின்னாவும். ஆஹா, உன் பெருமைய சுண்ணிய வைக்க.
சாமி, அது மட்டும் இல்ல, பெருசா கவனம் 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 கோழியாதான் சாமி. ஐயோ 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 என் கண்ணு சாமி,
ஏய் கவனா, ஏய் வச்சுக்கடா,
இது கையில இருந்தாலே எனக்கு வேலையே சேருது.
நீ அட்டையே வச்சுக்காத.
ஏ சாமி, இப்படி பேசுறதுலயே நான் கவனம் நான் கவனம்னு இந்த கவனுக்கும் எங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியுமா?
ஆ ஆமா, என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்? ஐயா பச்சை பாலை நீ குடிக்கிற செத்த மாட்டாங்க தின்றோம்.
என்ன வித்தியாசம்?
ஐயா பச்சை பாலை நீ குடிக்கிற செத்த மாட்டாங்க தின்றோம். நாகரிக வளர்ந்த காலம் கவனம்.
ஏ சாமி, பேருக்கு பேருக்கு சொல்றியே.
ஏய், வரா. ஆமா.
பச்சை பாலெல்லாம் நீ குடிச்சிடுறதில்ல.
நாங்க தான் குடிக்கிறோம் பச்சை பால். எந்த பச்சை பால்?
பச்சை பால் பூரா மாட்டுல கறந்து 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 பூரா நீ குடிச்சிடுறதில்ல.
குடிக்கிறோங்க நாங்க.
ஆனா நாங்க, அந்த செத்து மாடை கொண்டாந்து தின்னா, ஒரு பாடுறோம், என்ன தின்றாங்களோ, எப்போனுக்கு அவ்வளவு பண்ணி பேசுறதுலயே.
ஆமா. ஆ. அது சாப்பிடுறது வேற.
ஆ. ஆமா சாமி.
ஆ.
இங்க பாரு.
ஆ.
பெருசா பேச வேணாம்.
யா.
நீயும் பெருசா பேசுறீ, எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்.
என்ன பண்ணும்?
என்னமோ தெரியல சாமி. ஒரு வாரம் போச்சு.
என்ன?
150 ரூபாய் கடன் வாங்கிட்டு இருக்கிறோம்.
யாருக்கிட்டப்பா?
இந்த ஊர் பெரிய மனுஷன் கிட்ட.
என்னத்துக்கு வாங்கணும்? எதுக்கு வாங்கணும்?
யாரா ஆனா சாகுற செத்தாங்களா?
உன் வாயை கழுவ, உன் வாயை தூக்கின்னு போய் தொலைக்கொண்ட பஸ் கட்ட விட்ட.
அப்ப அவனுக்கு அவன் தொழிலு.
தொழில் தான்.
அதுல வர்ற காசை வச்சுன்னு அந்த 150 ரூபாய் கடன் கழிச்சிடலாம் இல்லையா?
நல்லா இருக்கிறவங்களை சாகணும், சாகணும்.
இல்ல, 150 ரூபாய் கடன் கழிச்சிடலாம் இல்ல?
ஆமா, ஆமா.
அதனால நானும் பாக்குறேன், பாக்குறேன். நான் என்ன பண்றேன் சொல்லு பாக்கலாம். கடன் கழிக்கணும், எப்படி கழிக்கணும் தெரியுமா?
எப்படி கழிக்குவ?
பாட்டு பாடுவோம், பலிகை அடிக்குவோம்.
சரி.
மேளம் கொட்டுவோம்.
சரி.
ஆளுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு என்ன காசுக்கு தெரியுமா?
45,000, 50,000, 1 லட்சம் ரூபாய்.
அப்பேற்பட்டதான பெரிய ஆளு.
ஆஹா.
ஏய், அப்படி பச்சை பாலா நீ குடிக்கிற.
எப்படி அம்மா வந்து? பச்சை பாலை நான் குடிப்போம்.
செத்து மாட்டை நாங்க தின்றோம்.
ஆஹா.
இங்க பாரு.
ஆ.
ஒரு சமாச்சாரம்.
என்ன சமாச்சாரம்?
நாங்கெல்லாம் பலகை எடுத்துன்னு கையில எடுத்துன்னு கிளம்பிட்டோங்களா, எங்களுக்கு செலவுக்கு 150 ரூபாய் இல்லாத வராது.
ஆ. சரி, என்ன பாட்டு?
அப்பேர் மட்டும்.
என்ன பாட்டு பாடுவீங்க?
கொடுக்கல 10 ரூபாய்.
ஏ, கொடுத்துருங்க, பாவம், உங்க ஊருக்காரு வந்து உங்க ஆளுங்க வந்துக்கிறாரு. கொடுத்துருங்க.
சும்மாவே அக்கா, இப்படியா பழக மாட்டேன். யாருக்கான போய்.